வாழ்க்கை நிலையற்றது, மரணம் உறுதி. செல்வம் அல்லது புகழால் தேவன் நம்மை சோதிப்பதில்லை. மாறாக நம் இதயத்தின் ஆழத்தில் இருப்பவற்றை கொண்டே அவர் நம்மை சோதிக்கிறார். ஒவ்வொரு ஆத்மாவும் எதிர்கொள்ள வேண்டிய நான்கு சோதனைகளை குறித்து இன்று நான் உங்களோடு பேச வருகிறேன். மரணத்துக்கு முன்பாக நாம் ஒவ்வொருவரும் எதிர்கொள்ள வேண்டிய நான்கு சோதனைகள். முதலாவது கீழ்ப்படிதலின் சோதனை. நீங்கள் தேவனை நம்புகிறீர்களா என்பது மட்டுமல்ல, அவர் அழைத்த போது நீங்கள் கீழ்ப்படிந்தீர்களா என்பதே கேள்வி. என்றாவது ஒரு நாள் நான் தேவனிடம் திரும்புவேன் என்று தாமதிப்பது ஆபத்தானது. தாமதமாகும் கீழ்ப்படிதல் இதயத்தை கடினமாக்கும். வேதத்தில் கீழ்ப்படிதலுக்கு உதாரணமாக ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிட துணிந்தது மற்றும் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டதுமாகும். இவை தேவனின் சித்தத்துக்கு தங்கள் சொந்த விருப்பங்களை முழுமையாக விட்டு கொடுத்து மரண பயத்தையும் தாண்டி கீழ்ப்படிந்த நம்பிக்கையின் சான்றாக உள்ளது. ஆபிரகாம் ஈசாக்கு ஆதியாகமம் இருபத்தி ரெண்டில் நீங்கள் காணலாம். தேவனின் கட்டளைப்படி தான் மிகவும் நேசித்த மகன் ஈசாக்கை பலியிட ஆபிரகாம் தயங்காமல் ஒப்புக்கொண்டார். மரணத்துக்கு முந்தைய கணத்தில் தேவனுக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதித்து பின் அதனை தடுத்தார். இயேசுவின் சிலுவை மரணம் பிலிப்பியர் இரண்டு எட்டில் நீங்கள் வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து மனித குல இரட்சிப்புக்காக பிதாவின் சித்தத்துக்கு பணிந்து சிலுவை மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து தம்மை கீழ்ப்படுத்தினார். இயேசுவின் கெத்செமனே ஜெபம் மத்தேயு இருபத்தாறு முப்பத்தொன்பதில் மரணத்துக்கு முன் என் சித்தமல்ல உம்முடைய சித்தமே ஆகக்கடவது என்று இயேசு ஜெபித்து தன் கீழ்ப்படிதலை உறுதிப்படுத்தினார். இந்த சம்பவங்கள் மரணத்தை சந்திக்க நேரிட்டாலும் தேவனின் மீதான நம்பிக்கையில் நிலைத்திருப்பதே உண்மையான கீழ்ப்படிதல் என்பதை எமக்கு கற்பிக்கின்றது. இரண்டாவதாக மன்னிப்பின் சோதனை. மனக்கசப்பு, கோபம் மற்றும் வெறுப்பு போன்றவை இதயத்தை சங்கிலிகளால் பிணைக்கின்றன. மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு தகுதி இருக்கிறது என்பதற்காக அல்ல, உங்கள் ஆத்துமா விடுதலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. காயங்கள் ஆறும் போதே மன்னித்து விடுங்கள். இதற்கு உதாரணமாக மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தொன்றிலிருந்து முப்பத்தைந்து வரை மன்னிக்காத வேலைக்காரனின் உவமையை நாம் பார்க்கலாம். இயேசுவின் இந்த உவமையில் ராஜா ஒரு வேலைக்காரனின் பெரும் கடனை மன்னித்து விடுகிறார். ஆனால் அந்த வேலைக்காரன் தனக்கு சிறிய கடன்பட்டவனை மன்னிக்க மறுக்கிறான். இறுதியில் தன் சக மனிதனை மன்னிக்காதவன் தண்டிக்கப்படுகிறான். எனவே ராஜா ஒரு வேலைக்காரனிடம் இருந்த பத்தாயிரம் தாலந்து, அதாவது அதிக தொகையான கடனை அவனது மன்றாட்டு கேட்டு மன்னித்து ரத்து செய்கிறார். ஆனால் மன்னிப்பை பெற்ற வேலைக்காரன் அதே வேலைக்காரன் தனக்கு மிக சிறிய தொகை கடன்பட்ட சக வேலையாளை மன்னிக்காமல் அவனை சிறையில் அடைக்கிறான். இதை அறிந்த ராஜா மன்னிப்பு பெற தகுதியற்றவன் என கூறி அந்த வேலைக்காரனை துரோகியாக கருதி சிறையில் அடைத்து தண்டனை அளிக்கிறார். நாம் தேவனின் மன்னிப்பு பெற்ற பிறகு மற்றவர்களை மன்னிப்பது கட்டாயமானது. மரணத்துக்கு முன் அல்லது இறுதி நேரத்தில் பிறர் மீது கோபம் கொண்டு மன்னிக்காத இதயம் தேவனின் மன்னிப்பை பெறுவதை தடுக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் சகோதரனை உங்கள் இதயத்தில் மன்னிக்காவிட்டால் என் பரமபிதாவும் உங்களுக்கு அப்படியே செய்வார் என்று இயேசு கூறுகிறதை நாங்கள் காணலாம். மேலும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த போது இயேசு தம்மை துன்பப்படுத்தியவர்களுக்காகவும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என இறுதி வரை மன்னிப்பின் முன்மாதிரியாக திகழ்கிறார். மூன்றாவது சோதனை விசுவாசத்தின் சோதனை. வாழ்க்கை எளிதாக இருக்கும்போது வரும் விசுவாசம் அல்ல, வாழ்க்கை சலிக்கும் போது வரும் விசுவாசமே முக்கியமானது. ஜெபத்திற்கு பதில் கிடைக்காத போதும் சூழ்நிலைகள் புரியாத போதும் தேவனை நம்புவதே உண்மையான விசுவாசம். இது கடைசி நிமிடத்தில் உருவாகாது, ஒவ்வொரு நாளும் வளர்க்கப்பட வேண்டிய ஒரு காரியம். விசுவாசத்துக்கு சிறந்த ஆதாரமாக ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிட்ட சம்பவம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டில் நீங்கள் காணலாம். தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட இந்த கட்டளைக்கு ஆபிரகாம் தேவன் மீதுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையால் கீழ்ப்படிந்து ஈசாக்கை கொன்று பலியிட துணிந்தார். இந்த செயல் சோதனை காலத்திலும் தேவனின் வாக்குறுதிகள் நிறைவேறும் என்ற அவரது உண்மையான விசுவாசத்தை காட்டி நிற்கின்றது. ஆபிரகாம் தனக்கு மிகவும் பிரியமான மகனை தேவனுக்காக தியாகம் செய்ய தயங்கவில்லை. இது விசுவாசம் என்பது அறிவார்ந்த ஒப்புதல் மட்டுமல்ல, அது ஒரு செயல்முறை என்பதை உணர்த்துகிறது. அதனால் வேதம் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தென்று கூறி நிற்கிறது. ஆபிரகாமின் விசுவாசத்தின் தரம் சோதிக்கப்பட்டு அவர் தேவனுக்கு அஞ்சுகிறவர் என்பது உறுதியானது. இந்த சம்பவம் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஈசாக்கை பலியிடப் போன ஆபிரகாம் தேவன் தம்முடைய குமாரனை பலியாக கொடுத்ததை யோவான் மூன்று பதினாறில் முன்னோடியாக காட்டுகிறார். அங்கே ஆட்டுக்கடா மாற்றாக வழங்கப்பட்டது. எனவே ஆபிரகாமை போலவே நாமும் வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் மரணம், பயம், இழப்பு தேவன் மீதுள்ள விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை திரும்ப அளித்தது போல விசுவாசத்துடன் பொறுமையாய் காத்திருப்பவர்களுக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். விசுவாசத்துக்கு ஒரு சோதனை காலம் உண்டு. ஆனால் உண்மையான விசுவாசம் மரண பயத்தையும் தாண்டி தேவனை நம்பும். நான்காவது சோதனை ஆயத்தத்தின் சோதனை. இது மிக முக்கியமான சோதனை. இது மதத்தை பற்றியதோ அல்லது நல்ல நடத்தையை பற்றியதோ அல்ல. இது மாற்றம் பற்றியது. உங்கள் இருதயம் உண்மையிலேயே மாறியிருக்கிறதா? நீங்கள் முழுமையாக தேவனிடம் சரணடைந்துள்ளீர்களா? வெளிப்படையான செயல்களை விட உங்கள் இருதயத்தையே தேவன் பார்க்கிறார். வேதத்தில் ஏனோக் தேவனோடு சஞ்சரித்து மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட நிகழ்வின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. பாவ மன்னிப்பு பெற்று இயேசுவின் நீதியால் போர்த்தப்பட்டு தினமும் தேவனோடு வாழும் நம்பிக்கையே உண்மையான மரண ஆயத்தம் என்பதை உணர்த்துகிறது. இது மரணத்தை கண்டு அஞ்சாமல் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் சோதனையில் வெற்றி பெறுவதாகும். ஏனோக் முன்னூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்து மரணத்தை சுவைக்காமல் உயிருடன் எடுத்துக் கொள்ளப்பட்டார். இது தேவனோடு நெருங்கிய உறவு கொண்டிருப்பவர்களுக்கு மரணம் ஒரு தடையல்ல என்பதை உணர்த்துகிறது. மரணப்படுக்கையில் பாவங்களை எண்ணி அஞ்சுவதை விட கிறிஸ்துவில் உள்ள மீட்பு, கிருபை மற்றும் இரட்சிப்பின் மீது கவனம் செலுத்துவது முக்கியம். மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றம் மற்றும் மகிமையின் நம்பிக்கையாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவிற்காக வாழ்வதே மரணத்துக்காக ஆயத்தமாக இருப்பதற்கான சிறந்த வழியாகும். வேதத்தின்படி மரணத்துக்கான சிறந்த ஆயத்தம் என்பது நம்முடைய அன்றாட வாழ்வில் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பாவ மன்னிப்பை பெற்று நித்திய ஜீவ நம்பிக்கையுடன் வாழ்வதாகும். எனவே வாழ்க்கை குறுகியது, நித்தியம் உண்மையானது. உங்களுக்கு இன்னும் மூச்சிருக்கும் போதே முழுமையாக கீழ்ப்படியவும் மன்னிக்கவும் விசுவாசிக்கவும் முடிவு செய்யுங்கள். நித்திய வாழ்விற்கு இப்போதே நாம் ஆயத்தமாகுவோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.